கடவுள் பெயரை சொல்லி உடம்பை வளர்க்கும் பித்தர்கள். அதாவது திருவண்ணாமலை போனீங்கன்னா நிறைய சித்தர்கள் இருப்பாங்க. இந்த சித்தர்கள் எல்லாம் உண்மையிலேயே பக்தியோட ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாயன்னு சொல்லிட்டு உட்காந்துருக்கானுங்களா? மூணு வேளையும் சாப்பாடு எங்கே கிடைக்கும் சாப்பிட்றானுங்க. என்ன சாப்பிட்டோன்னா நல்லா தூங்குறானுங்க. சிவனை பற்றிய வரலாறு ஏதாச்சும் தெரியுமா அவனுக்கு? குடும்பத்தில் கஷ்டம் இல்லை ஏதாவது பிரச்சனைனா ஓடி போய் சாமியார். பழனிலையும் அப்படி தான் பார்த்திங்கன்னா பகல் முழுக்க ஒரு காவி வேட்டி காவி துண்டை வச்சுக்கிட்டு துண்டை விரித்து போட்டு உட்காந்துக்கிறானுங்க. உடம்பெல்லாம் நல்லா தான் இருக்குது. சாயந்தரம் வசூல் பண்ணுற காசில் முடிஞ்சால் தண்ணி அடிக்கிறானுங்க. தண்ணி அடிக்கலையா நாலு இட்லி வாங்கி தின்னுட்டு படுத்துக்கிறாங்க. எப்படி இருந்தாலும் வாரத்துக்கு ரெண்டு நாள் தண்ணி அடிக்கிறானுங்க. அதாவது அதாவது தவமும் தவமுடையார்க்கே அவமதனை அக்திலார் அதை மேற்கொள்வது வள்ளுவர் சொன்னது. உண்மையான துறவின்னா எந்த நேரமும் இறை சிந்தனை இருக்கணும். இறைவனை பற்றிய வரலாறுகளை பற்றி தெரிஞ்சுக்கணும். கந்த புராணம், கந்த சஷ்டி கவசம், இந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு நூல், ஏதோ ஒரு நூல் கடவுளை பற்றிய நூலை படிக்கணும். எவன்டாச்சும் ஒரு சாமி புத்தகம் இல்லை திருக்குறள் புத்தகம், திருப்புகழ், இந்த மாதிரி எவனாச்சும் ஒரு துறவி புத்தகத்தை வச்சுட்டு உட்காந்துருக்கானா? எல்லாரையும் சொல்ல முடியாது, ஒரு சில பேர் இருக்காங்க உண்மையிலேயே இறைவனடி சரணம். தொண்ணூற்றி எட்டு சதவீதம் அப்படி தான் இருக்காங்க. தான் உடம்பை வளர்க்கணும், மூணு வேளை சாப்பாடு ஓசியில் கிடைக்கிது. இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு தயவு செய்து என்ன சொல்கிறது, அவன் சாப்பாடு அன்னதானம் போடுறது தப்பு கிடையாது, போடலாம். ஆனால் கோயிலே மூணு வேளையும் சோறு போட்டால் சாப்பிட்டுட்டு என்ன செய்வான்? வேலைக்கு போக மாட்டான். அவனுக்கு தெரிஞ்சது காவி வடை காவி வேஷ்டி. இது எதுக்காக காவி வடை காவி வேஷ்டி கட்டுறான்னா, துறவற முயற்சி முயற்சி செய்வது செய்கிறவர்கள் தான் காவி உடை அணியணும், புரியுங்களா? கடவுளை நோக்கி முயற்சி செய்கிறான். அவன் முற்றும் துறந்த முனிவர் கிடையாது, ஞானி கிடையாது. நான் சொல்லுங்களா, முற்றும் துறந்த முனிவருக்கு வெள்ளை தான் உடைய. ஆனால் திருவண்ணாமலையிலேருந்து பேட்டி எத்தனையோ சாமி பேட்டி கொடுக்கறது, பழனியில் இருந்துக்கிட்டு சாமியார் நான் பேட்டி கொடுக்குறேன். சாமியாராக இருக்கவனுக்கு எதுக்கு வந்து இருக்க இடம், முன்ன உணவு உடுத்த உடை, இருக்க இடம் வேணும். அது மலையிலேயே காட்டிலேயே எங்கேயோ படுத்துக்க வேண்டியது தான். உடுத்த உடையும் வேணும், உண்ண உணவும் வேணும். அது தன் தேவை, அன்றாட தேவைக்கு மட்டும்தான் இருக்கணும், சேர்த்து வைக்கக்கூடாது. ஒருத்தன் சாமியாராக இருந்து பல லட்ச ரூபா டொனேஷன் கொடுத்துருக்கான் பிச்சைக்காரனாக இருந்து. இல்லைன்ட்டு என்ன தெரியுது? பிச்சைக்காரனாக இருக்கிறதுலே நல்ல வசூலாகும்னு நினைக்கிறேன். நன்றி மாணவர்களே, மீண்டும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.